Hello all, welcome to Riya Talks. வீட்டுக்கு தேவையான திங்ஸில் நான் புது அடிஷனாக சேர்த்தது என்னோடய பழைய mixi வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஜாரோட வந்துச்சு. ரொம்ப நாள் வந்துச்சு. இருந்தாலும் இப்போ வந்து அதெல்லாம் வந்து எடுத்தாச்சு, போயாச்சு. ஜார்ஸ் எல்லாம் வந்து புதுசாக அதுக்கு வந்து மாற்ற முடியல. ஸோ அதனால் நான் வந்து பக்கத்தில் இருக்க வசந்த் அண்ட் கோவில் போயிட்டு புதுசாக ஒரு mixi பார்க்கலாம் அப்படின்னு ஆன்லைன்லலாம் பார்த்தேன். ஆன்லைனில் இதை விட ரேட் கம்மியாக தான் வந்துச்சு. பட் வாரண்டி பீரியடோ இல்லை ப்ராடக்டோட குவாலிட்டியோ எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன டவுட் இருந்தது. என்ன தான் ஆன்லைனில் எல்லாமே நம்ம மாறினாலும் இன்னமும் கொஞ்சம் சில டவுட்ஸ்லாம் இருக்குது. சரி, வசந்த் அண்ட் கோவில் போய் விசாரித்ததில் அவங்க வந்து கேரண்டி பீரியட் எல்லாமே வந்து கொடுத்தாங்க. என்ன ரிப்பேர்னாலும் இங்கே கொண்டு வாங்க, இங்கேயே வந்து எல்லாமே அந்த பர்டிகுலர் பர்சன்ஸ் அந்த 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 பிராண்டோட அந்த ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு இருக்க டெக்னீஷியனை வர வச்சு இங்கேயே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வாங்கினது 5 ஜார்ஸ், ஒரு சின்ன ஜாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதை விட பெரிய ஜார், சட்னி ஜார். இது வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பண்ணுறதுக்கு கறி மசாலா அதெல்லாம் மைல்டாக அப்போ சமைக்க பவுடர் பண்ணுறது. அதுக்கப்புறம் அதை விட ஒரு சட்னி ஜார், இதை விட பெருசாக ஒரு சட்னி ஜார் தான் இருக்குங்களா, இது வந்து சட்னி ஜார்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு ஜார் வர்றது. அதுக்கப்புறம் இதை விட வந்து பெருசான ஒரு ஜார் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தேவையான இப்போ இந்த அரிசி பருப்பு இதை அரைக்க இது மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை விடவும் ஒரு பெரிய ஜார் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 5 ஜார். கடைசியாக இருக்குது இந்த 4 ஜாரு ப்ளஸ் வந்து ஒரு ஜூஸர். இந்த 4 ஜார் இருக்குது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து ஒரு ஜூஸர் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து தான் இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 2 மந்த்ஸ் யூசேஜுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து ரிவ்யூவே கொடுக்குறேன். வீடியமில் இந்த ப்ராடக்ட் நான் வாங்கும்போது வசந்த் அண்ட் கோவில் கிட்டத்தட்ட 7K plus தான் இருந்துச்சு.
ஏய், அசைக்கவே முடியல.
இப்போ இது கம்மியாக இருக்கும். ஆன்லைனில் இதை விட கூட கம்மியாக இருக்கலாம். பட் ஆன்லைனில் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா வரும்னு எனக்கு தோணலை. அதனால தான் நான் போய் நேரடியாகவே இதை வாங்கிட்டேன். என்னன்னாலும் அவங்கக்கிட்டே கேட்கலாம்ல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.